Hi viewers, welcome to our channel. போன வீடியோவில் நம்ம சென்னை, கோயம்புத்தூர், சேலம், ஹோசூரில் என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டுருக்கு, என்னென்ன புது ப்ராஜெக்ட்ஸ் வரப்போகுது அப்படின்றத பார்த்தோம். அதை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதோடைய லிங்க்கோ மேலே லிங்க் மேலே இருக்குது, கிளிக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறது சதர்ன் அண்ட் சென்ட்ரல் தமிழ்நாட்டில் இருக்கிற என்னென்ன புது ப்ராஜெக்ட்ஸ் அங்கே வரப்போகுது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். Welcome to Snows Tamil podcast. நம்ம மொதல் பார்க்க போகிறது மதுரை பற்றி தான். ஸோ மொதல் மதுரையில் மெட்ரோ ப்ராஜெக்ட், இதுக்கு ஒரு டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருக்காங்க. லேண்ட் அக்விசேஷன் இனிமே தான் ஸ்டார்ட் பண்ண போகிறதா அறிவிச்சிருக்காங்க. இதில் பிளான் பண்ணியிருக்கிற ரூட்டோ திருமங்கலத்துலேருந்து மதுரை ஜங்ஷன் வழியாக மாட்டுத்தாவணி தாண்டி ஒத்தக்கடையில் முடிகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அடுத்ததோ Madurai AIIMS project. So Madurai AIIMS project இப்போதைக்கு டிலேயில் தான் போயிட்டுருக்கு. ஒரு பதினஞ்சு சதவீதம் வேலைகள் முடிஞ்சிருக்கு. ஸோ குறைஞ்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ம இது கட்டிகிட்டு இருக்கிறதோ மதுரை கப்பலூர் பைபாஸ் கிட்ட கட்டிகிட்டு இருக்காங்க. மதுரை மக்களோட ஒரு நீண்ட நாள் கோரிக்கையாக இது பார்க்கப்படுது. அடுத்ததாக Madurai outer ring road project. இது மதுரையிலேருந்து திண்டுக்கல் ரோடு, நத்தம் ரோடு, அதுக்கப்புறம் திருச்சி ரோடு, இந்த மூணையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு முப்பத்தி ஒரு கிலோமீட்டருக்கு அவுட்டர் ரிங் ரோடு கட்டிகிட்டு இருக்காங்க. இது வாடிப்பட்டி ரோட்லேருந்து தாண்டி அதுக்கப்புறம் திருச்சி ரோட்டில் தாமரைப்பட்டி வர முடியுது. ஸோ இது ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் இதோடைய வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த வருஷம் முடிவுக்குள்ளே இது ரெடி ஆயிடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததாக தேனி கொல்லம் ஹைவே ப்ராஜெக்ட். தேனியிலேருந்து கொல்லம் போகிற ஹைவே பார்த்திங்கன்னா இப்போ டூ லேனில் இருக்குது. அதனால் அது ஒரு கன்ஜஸ்டட் ஏரியாவாக பார்க்கப்படுது. ஸோ இப்போ அது மூவாயிரத்தி நூறு கோடி செலவில் அதை ஃபோர் லேனாக மாற்றுறதுக்கு இப்போ ப்ராஜெக்ட் அப்ரூவ் ஆயிருக்கு. லேண்ட் அக்விசேஷன் எல்லாமே இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் இன்னுமே மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிய வரும். அடுத்ததாக Virudhunagar mini tidal park. So இது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பட்ஜெட்டில் விருதுநகரில் ஒரு மினி டைடல் பார்க் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆறாயிரம் பேர் வேலை செய்கிற அளவுக்கு கெப்பாசிட்டியில் கட்ட போகிறதா பிளான் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுக்கு முன்னாடி விருதுநகரில் பிரிண்டிங், டெக்ஸ்டைல்ஸ் இந்த மாதிரி சின்ன சின்ன இண்டஸ்ட்ரீஸ்லாம் இருந்துச்சு. இப்போ இந்த மினி டைடல் பார்க் அனௌன்ஸ் பண்ணது ஒரு பெரிய வரவேற்பாக பார்க்கப்படுது. அடுத்ததாக ராமேஸ்வரம் ஏர்போர்ட். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பட்ஜெட்டில் ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட்னா அது இந்த ராமேஸ்வரம் ஏர்போர்ட் தான். ஸோ ராமேஸ்வரம் இடத்த சுற்றி இருக்கிற மக்களோ அவங்களுடைய ஏர்போர்ட் தேவைக்கு இப்போ வர மதுரை ஏர்போர்ட் இல்லை திருச்சி ஏர்போர்ட்டை தான் நம்பி இருக்காங்க. ஆனால் இப்போது அங்கே டூரிஸ்ட்டும் இப்போ ஜாஸ்தியாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கிறனால, பர்டிகுலராக நார்த் இந்தியாவிலேருந்து ஜாஸ்தியாக வரனால தமிழ்நாடு கவர்மெண்ட் இங்கே ஒரு ராமேஸ்வரத்தில் ஏர்போர்ட் கட்டுறதுக்கு ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காங்க. இனிமேல் தான் டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் சப்மிட் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிய வரும். அடுத்ததாக நம்ம சென்ட்ரல் தமிழ்நாடு ஏரியாவான திருச்சி அண்ட் டெல்டா ஏரியாவை பார்க்கலாம். இப்போ மொதல் இது டைடல் பார்க். இப்போ திருச்சியில் ஒரு டைடல் பார்க் இங்கே ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். ஸோ இதில் ஒரு ஆறாயிரம் பேர் வேலை செய்கிற அளவுக்கு கெப்பாசிட்டியில் கட்ட போகிறதா பிளான் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது மூலமாக பெரிய லெவலில் ஐடி கம்பெனிஸ் இங்கே வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஒரு முந்நூற்றி ஐம்பது கோடி இதுக்கு அலோகேட் பண்ணியிருக்காங்க.
அடுத்தது Panjappur integrated bus terminal. So திருச்சியில் பஞ்சப்பூர் ஏரியாவில் ஒரு இன்டிகிரேட்டட் பஸ் டெர்மினல் கட்டிட்டு இருக்காங்க. இது மதுரை, இது அந்த திருச்சி மதுரை ஹைவேல இது கட்டுறாங்க. ஆல்மோஸ்ட் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னும் சில மாதத்துலேயே இது ரெடி ஆயிரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது போக ஒரு அவுட்டர் ரிங் ரோடுமே கட்டிட்டு இருக்காங்க. அதாவது இந்த பஞ்சப்பூர்லேருந்து கரூர் ரோட் வரை கட்டிட்டு இருக்காங்க. இது இந்த வருஷத்துக்குள்ளே ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்தது Engineering and Foundry Industrial Park. இந்த பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தமிழ்நாடு கவர்மெண்ட் திருச்சியில் ஒரு ஃபவுண்ட்ரி இண்டஸ்ட்ரியல் பார்க் கட்ட அறிவிச்சிருக்காங்க. இரநூத்தி ஐம்பது ஏக்கர் ஏரியாவில் ஒரு ஐயாயிரம் பேருக்கு இது மூலமாக வேலைவாய்ப்பு ஏற்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்தது எவரன் கோத்தரி ஃபுட்வேர் கம்பெனி. ஸோ எவரன் கோத்தரி கம்பெனி அவங்க ஒரு ஐயாயிரம் கோடி செலவில் அவங்களுடைய ஃபுட்வேர் மேனுஃபேக்சரிங் பிளான் தயாரிக்கிறதுக்காண்டி விருப்பம் தெரிவித்து எம்ஓயு சைன் பண்ணியிருக்காங்க. இது ரெடி ஆயிடுச்சுன்னா ஒரு ஐம்பதாயிரம் பேருக்கு இது மூலமாக வேலைவாய்ப்பு ஏற்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததாக நம்ம தென் தமிழகத்துக்கு போகலாம். மொதல் இது Thoothukudi Airport. தூத்துக்குடி ஏர்போர்ட்டில் இப்போ நிறைய அப்கிரேட்ஸ் போயிட்டுருக்கு. ஒரு ரன்வே லென்த் எக்ஸ்பேன்ஷன் பண்ணிகிட்ருக்காங்க, டெர்மினல் பில்டிங் கட்டிகிட்டு இருக்காங்க, நைட் லேண்டிங் ஃபெசிலிட்டியும் இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெ முடிகிற நிலமையில இருக்குது. மே மந்த்துக்குள்ளே இது ரெடி ஆயிரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி ஏப்ரல் மந்த்லேருந்து ஒரு நாளைக்கு எட்டு ஃப்ளைட்டுன்னு இன்க்ரீஸ் ஆகுது. அடுத்ததாக வின்ஃபாஸ்ட் தூத்துக்குடி. தூத்துக்குடியில் நடந்துட்டு இருக்கிற ஒரு பெரிய ப்ராஜெக்ட் அப்படின்னா இது வியட்நாமோட எலக்ட்ரிக் கார் கம்பெனியான வின்ஃபாஸ்ட் நிறுவனம் தான். ஸோ இதை பற்றி ஒரு வீடியோ டீட்டெயில்டாகவே பேசியிருப்போம். அதோடைய லிங்க்கும் மேலே நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது இந்த இது ஆல்மோஸ்ட் முடிகிற நிலமையில இருக்குது இந்த ப்ராஜெக்ட். அதனால மே இல்லாட்டி ஜூனில் இனாக்ரேஷன் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்தது ISRO space port Thoothukudi. So ISRO அவங்களுடைய ரெண்டாவது ஸ்பேஸ் போர்ட் தூத்துக்குடி மாவட்டத்தில் குலசேகரப்பட்டினத்தில் கட்டிட்டு இருக்காங்க. பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி இந்த ப்ராஜெக்டுக்கு உண்டான வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. ஸோ இங்கேருந்து சின்ன சின்ன சேட்டலைட் சதன் ஆர்பிட்டுக்கு அனுப்புறது தான் இவங்களுடைய பிளான். ஸோ ஸ்ரீ ஸ்ரீஹரிகோட்டாலேருந்து அனுப்ப ஸ்ரீலங்கா தடையாக பார்க்கப்பட்டுச்சு. அதனால் தூத்துக்குடியை தேர்வு செஞ்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே ரெடி ஆகும் அப்படின்னு இந்த ப்ராஜெக்ட் எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததாக விக்ரம் சோலார். இது திருநெல்வேலி மாவட்டத்தில் கங்கை கொண்டன் சிப்காட்டில் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி செலவில் அவங்களுடைய பிவி மாடியூல் சோலார் செல்ஸ் தயாரிக்க போகிறாங்க. இது மூலமாக ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலை வாய்ப்பும் ஏற்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த வீடியோவில் இருக்க எல்லா இன்ஃபர்மேஷனுமே மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பேஸ் பண்ணி எடுத்தது தான். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.